Audio Jungle. Audio Jungle. Audio Jungle.
எண்ணில்லடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். எண்ணில்லடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். இந்நாள் வரை என் வாழ்விலே, இந்நாள் வரை என் வாழ்விலே நீர் செய்த நன்மைக்கே. ஆஹா, எண்ணில்லடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். காட்டினில் வாழ்கின்ற யாவும் கடும் காற்றும் பனி தூறலும், காட்டினில் வாழ்கின்ற யாவும் கடும் காற்றும் பனி தூறலும், நாட்டினில் வாழ்கின்ற யாவும் நாதா உமை போற்றுமே. ஆஹா, எண்ணில்லடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். எண்ணில்லடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். வானாதிவானங்கள் யாவும் அதின் கீழுள்ள ஆகாயமும், வான் புவி சேனைகள் யாவும் கர்த்தா உமை போற்றுமே. ஆஹா, எண்ணில்லடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். எண்ணில்லடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். இந்நாள் வரை என் வாழ்விலே, இந்நாள் வரை என் வாழ்விலே நீர் செய்த நன்மைக்கே.
ஆஹா, எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். Amen, Father. Thank you, Lord. Thank you, Father. எக்காலத்திலும் உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிப்போம் தகப்பனே, எந்த சூழமைகளிலும். Yes Jesus, yes Father, எங்கள் சந்தோஷம் நீர் தகப்பனே. ஆமாண்டவரே, அவர்களுடைய ஆலைகளில் திராட்சை ரசங்கள் எண்ணெயும் புரண்டு ஓடின காலத்தை விட ஆண்டவரே, அதனால் அவர்களுக்கு உண்டாயிருந்த சந்தோஷத்தை பார்க்கிலும் எங்கள் இருதயத்தில் அதிகமான சந்தோஷத்தை நீர் தந்தீர் என்று தாவீது சொன்னானே. எஸ் ஃபாதர், உமக்குள் நாங்கள் சந்தோஷமாய் இருப்போம் தகப்பனே. Yes Father, we are deciding Lord. நாங்கள் தீர்மானிக்கிறோம் தகப்பனே. சவால்கள் அல்ல எங்கள் சந்தோஷத்தை தீர்மானிப்பது, எங்கள் சந்தோஷம்தான் சவாலை தீர்மானிக்கிறது தகப்பனே. எஸ் ஃபாதர், என்னிடத்திலே மன மகிழ்ச்சியாயிரு, உன் இருதயத்தின் வேண்டுதல்களை நான் நிறைவேறச் செய்வேன் என்று வாக்கு பண்ணினவர் நீர் தகப்பனே. எஸ் ஃபாதர், செங்கடல் முன் முன்பாக நின்று கொண்டிருந்த எஸ் ஜீசஸ், அந்த ஜனங்கள் செய்த தவறை நாங்கள் செய்ய மறுக்கிறோம். எஸ் ஃபாதர், எங்கள் கால்கள் பட்டு ஆண்டவரே அந்த அந்த யோர்தான் பின்னிட்டு திரும்ப காத்திருக்க, ஆம் ஆண்டவரே, நாங்கள் ஏன் கலங்கி நிற்க வேண்டும்? எஸ் ஃபாதர், எங்களுக்காக எங்கள் தேவன் இருக்கிறார், எங்கள் பக்கத்தில் எங்கள் தேவன் இருக்கிறார். எஸ் ஃபாதர், என் வலது பக்கத்தில் நான் அவரை வைத்திருக்கிறேன், ஆதலால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று தாவீது சொன்னானே, அதே போல் நாங்கள் சொல்லுகிறோம் தகப்பனே. எஸ் ஃபாதர், நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி. உம்மை நாங்கள் போற்றுகிறோம், உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் தகப்பனே. எஸ் ஃபாதர், நாங்கள் எஸ் லார்ட் இந்த உலகத்தில் எதற்காகவும் உண்டாக்கப்படவில்லை, உம் ஒருவருக்காக உண்டாக்கப்பட்டோம். ஆம் ஆண்டவரே, நன்றி தகப்பனே. ஆம் ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட். ஆம் பிரியமானவர்களே, இன்றைய கர்த்தரின் காதலில் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதிலே மிகுந்த மன மகிழ்ச்சி. ஆம், இன்று உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று வந்த தலைப்பு என்னவென்றால், மலைகளும் மண் துகள்களால் ஆனதுதான். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையும் என்னுடைய வாழ்க்கையையும் எஸ் எது தீர்மானிக்கிறது அப்படின்னு சொன்னா, நாம் தேவன் பார்ப்பது போல நம் வாழ்க்கையை பார்ப்பது. இதுதான் நம்முடைய வாழ்க்கையின் வெற்றியை தீர்மானிக்கிறது பிரியமானவர்களே. தேவன் சொன்னார், செருபாபேல் ஒரு பக்கம் இருக்கிறார், மலை ஒரு பக்கம் இருக்கிறது. மலையை பார்த்து தேவன் சொல்லுகிறார், மலையே, பெரிய பர்வதமே, நீ செருபாபேலுக்கு முன்பாக எம்மாத்திரம், ஆம், நீ அவனுக்கு முன்பாக சமபூமியாவா என்று சொல்லுகிறார். தேவன் மனிதர்களிடம் சொல்லி பார்த்துட்டு கடைசியில மலையிட்ட சொல்றாரோ அப்படின்னு எனக்கு தோணும். ஆம், தேவனுடைய வாக்குத்தத்தமும் தேவனுடைய வார்த்தைகளும் தேவனுடைய நம்பிக்கைகளும் தேவனுடைய இருதயமும் மிக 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 பெரியதா இருக்கிறது. அவர் சொல்றாரு, நினைவுகளை குறித்து பேசும்போது நான் உன்னை பத்தி அப்படி நினைச்சு பார்த்திருக்கேன் பாங்கிறாரு. அவருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு, ஆம், தேவன் தேவனுக்கு காத்திருக்கிறவர்களுக்கு, அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறவர்களை கண்கள் காணவில்லை, காதுகள் கேட்கவில்லை, இருதயத்திலும் தோன்றவில்லை என்று.
ஆம், அது பழைய ஏற்பாடுல முடிஞ்சிடும், புதிய ஏற்பாடுல போட்டிருக்குது. அவரோ அதை நமக்கு ஆவியினாலே வெளிப்படுத்தினார் என்று. அவருக்கு கா மனு புத்திரர்களுக்கு முன்பாக அவரை நம்புகிறவர்களுக்கு அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நன்மைகள் எவ்வளவு பெரியவைகளாய் இருக்கிறது. அஜ்ரே குரி, அவ்வளவு பெருசு, சொல்லி முடியாத தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுகளுக்காக ஸ்தோத்திரம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இன்றைய சூழ்நிலைகள் தேவனுக்கு முன்பாக ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல, உங்களுக்கு முன்பாகவே ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல. மலைகளை எப்படி தெரியுமா பாருங்க, மண் துகள்கள் மாதிரி பாருங்க. எஸ், நீ மலைகளை மிதித்து நுறுக்கிடுவாய், குன்றுகளை தவிடுபொடியாக்குவாய் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, எவனாகிலும் இந்த மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்திற்கு ஆழத்திற்கு போ என்று சொல்லி தன் சொன்னபடியே ஆகும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதியிருக்கிறபடி எல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், புத்திமானாயும் நடந்து கொள்வாய் என்று தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தை உங்களுக்காக மழை மாதிரி பனி மாதிரி பெய்து கொண்டே இருக்கிறது. மழை போல பனி போல அது பெய்து கொண்டே இருக்கிறது. அந்த வார்த்தைகளை நீங்களும் நானும் வாங்கி அனுபவிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆம், என்ன நோக்கத்துக்காக தேவன் ஒரு வார்த்தையை அனுப்புகிறாரோ அந்த நோக்கத்தை செய்துவிட்டு அது திரும்பும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, மலையை நீங்க எப்படி தெரியுமா பார்க்கணும்? மண் துகள்கள் மாதிரி பாருங்க. ஆ பிரியமானவர்களே, வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, நம்முடைய பார்வைதான் நம்முடைய பாதையின் பரவசத்தை தீர்மானிக்கிறது என்று. ஆம், நம்ம எப்படி பார்க்கிறோமோ அப்படித்தான் நம்முடைய மனப்பான்மை தான். நாம நம் ஒரு ஒரு காரியத்தை நாம் எப்படி பார்க்கிறோம் அப்படிங்கிறது வேதம் சொல்லுகிறது. அது முக்கியம் அப்படின்னு வேதம் சொல்லுது. ஏன்னா தோற்றத்தின்படி தீர்ப்பு செய்யாதீங்க, நீதியின்படி தீர்ப்பு செய்யுங்கன்னு வேதம் சொல்லுகிறது. ஏன் தெரியுமா? ஒரு காரியத்தை நாம் இருக்கிற மாதிரி பார்க்கறது இல்லை, நாம எப்படி இருக்கிறோமோ அப்படிதான் பார்க்கிறோம். அதனால தேவன்கிட்ட கேளுங்க, அந்த காரியம் எப்படி இருக்குன்னு அவர் உண்மையை சொல்லுவாரு. அவர் சொன்னபடி அந்த காரியத்தை பார்க்க ஆரம்பிங்க. அப்பந்தான் அந்த காரியத்தை நீங்க சரியா பார்க்குறீங்க. ஆம் பிரியமானவர்களே, நீங்க சரியா எப்போ நீங்க அதை பார்க்க ஆரம்பிக்கிறீங்களோ நீங்க சரியா சிந்திப்பீங்க. சரியா சிந்திக்கும் போது சரியா செயலாற்றுவீங்க, சரியா மேற்கொள்வீங்க எல்லாத்தையுமே. ஸோ உங்க உங்களுடைய பார்வையில தான் எல்லாமே இருக்கிறது. உங்கள் பார்வை மாறினால் பாதை நிச்சயமாக மாறும். ஒருவருடைய கண் தெளிவாய் இருந்தால் சரீரம் முழுதும் தெளிவாய் இருக்கும் என்று தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. நம்முடைய ஆட்டிடியூடு எப்படி இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம்.
You can eat an elephant அப்படி சொல்றாங்க. அப்படின்னு என்ன தெரியுமா? நீங்க யானையை கூட சாப்பிட்றலாம், பெருசுன்னு யோசிக்க வேண்டிய தேவையில்லை. சிறு சிறுசா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா. ஆம், சுமால், சின்ன சின்ன. உங்கள் மொத்த வாழ்க்கையை நீங்க எப்படி பார்க்க போறீங்க தெரியுமா? சில நொடிகளால் ஆனதுதான் உங்கள் மொத்த வாழ்க்கையும். உங்கள் வாழ்க்கையில நல்லா இருக்கணும்னா இன்றைய பொழுதை, இன்றைய நாளை, இன்றைய நொடி பொழுதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க வாழ்க்கை முழுசும் நல்லா இருக்கும் பிரியமானவர்களே. அன்னன்னைக்கு உள்ளதை கரெக்டா செய்ய ஆரம்பிங்க. அந்தந்த நாளுக்கு அந்தந்த பாடுகள் போதும் அப்படின்னு சொன்னார் ஆண்டவர். கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னார். ஏன் தெரியுமா? தேவன் ஒரு காரியத்தை பார்க்க கற்றுக் கொடுக்கிறார். தேவன் ஒரு காரியத்தை நாம் பார்த்து அதன்படி நடப்பதற்கு தேவன் கற்றுக் கொடுக்கிறார். அவர் நம்மளோடு கூட இருக்கிறார் பிரியமானவர்களே. அவர் நம்ம கூட இருக்கிறார். ஸோ ஒரு காரியத்தை நல்லா பார்க்க ஆரம்பிங்க. நீங்க பார்க்கறதுல தான் விஷயமே இருக்குது. சிலர் மண் துகள்களை கூட மலை மாதிரி தான் பார்க்குறாங்க. சிலர் மலையை கூட மண் துகளாக தான் பார்க்கிறாங்க. நீங்க பார்த்துட்டு மேற்கொள்ள முடியும் நம்புனீங்கன்னா முடியும். எப்படி தெரியுமா? வேதத்தில் இருக்கிற ஒரு சம்பவத்தை சொல்லி நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். எப்படி தெரியுமா அது? அதாவது இஸ்ரவேல் ஜனங்க இருக்கிறாங்க. இஸ்ரவேல் ஜனங்க வேவு பார்க்கறதுக்காக பனிரெண்டு பேர் அனுப்புறாங்க. அந்த பனிரெண்டு பேர்ல போய் நின்றுட்டு பத்து பேர் திரும்பி வந்து, நாங்க நாங்க எங்க அந்த ஊர்ல போய் வேவு பார்க்கணும்னா அவங்களுக்கு தெரியாம இவங்க போயிருக்காங்க. போய் நின்றுட்டு அங்கெல்லாம் பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, நாங்க அந்த ஜனங்களை ராட்சதரை கண்டோம், அந்த ஜனங்களுடைய பார்வையில நாங்க வெட்டுக்கிளியை போல இருந்தோம், எங்க பார்வையிலும் அப்படிதான் இருந்தோம் அப்படிங்கிறாங்க. இவங்களும் அப்படிதான். அவங்க இவங்கள, அதாவது இவங்க வேவு போன வேவு பார்க்க போன தேசத்துல அவங்க இவங்களை பார்க்கவே இல்லை. இருந்தாலும் இவங்க அவங்கள அப்படி பார்க்குறாங்க. நீங்க உங்களை எப்படி பார்க்குறீங்க? நீங்க எல்லாத்தையும் செய்து முடிக்கிற ஆற்றல் இருக்கிறவங்கள அவங்கள பார்க்குறீங்களா? இல்லை தோத்து போறவங்கள அவங்கள பார்க்குறீங்களா? இதை உண்மையிலே சரியான பார்வையை பார்க்கறதுன்னா ஒரு வழிதான் இருக்குது. உங்கள் தேவனை பாருங்கள். உங்கள் தேவன் உங்களை எப்படி பார்க்கிறார்? எதையும் முடிக்கிற இருதயத்தை உன்னில் காண்கிறேன் என்று சொல்லுகிறார். பவுல் சொல்கிறாரு, அவர் உண்மை உள்ளவர்கள் என்று எண்ணி இந்த ஊழியத்தை எங்கள் கைகளில் கொடுத்தார் என்று சொல்லுகிறார். ஆம், விசுவாசத்தை துவக்கினவர் முடிவு பரியந்தம் நம்மை நடத்துவார் என்று சொல்லுகிறார். அவர் துவக்கினார், அவர் நடத்துவார். அவர் உங்க கூட வருவேன் அப்படின்னு சொல்லி வாக்கு பண்ணி இருக்கிறார். இடையில் விடுகிறவர் அல்ல அவர். எப்பொழுதும் நம் கூட நடக்கிறவர் அவர். அவர் நம்மோடு கூட நடக்கிறார். ஒரு பொழுதும் ஒரு பொழுதும் நம்மை விட்டு விலகுகிறவர் அல்ல, நம்மை கைவிடுகிறவர் அல்ல. ஸோ நீங்க உங்களை எப்படி பார்க்க போறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. உங்களை நீங்க பார்க்கறது மாதிரி தான் அந்த உலகத்துல பார்ப்பாங்க. இந்த உலகம் பார்க்குற மாதிரி உங்களை பார்க்காதீங்க. நீங்க ஜெயிப்பேன்னு நீங்களே நம்பலைன்னா வேற யாருங்க நம்ப போறாங்க? ஒரு உண்மையை சொல்லட்டுமா? நீங்க ஜெயிப்பேன்னு உங்க ஆண்டவர் நம்புறார். ஆம், நான் இந்த உலகத்தை ஜெயித்தேன், திடன் கொள்ளுங்கள் என்று சொன்னார். சீசர்களுக்காக ஜெபம் பண்ணும்போது உங்களை எடுத்துக்காதீங்க ஆண்டவரே, இந்த பூமியில உங்களை பாதுகாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணார். என்னைக்கும் கூட உங்க பார்வை மண் மேடை எப்படி பார்க்குறீங்க, மலை எப்படி பார்க்குறீங்க, பிரச்சனை எப்படி பார்க்குறீங்க, தாவீது நின்னான் இல்லையா, அந்த கோலியாத்துக்கு முன்னாடி முன்னாடி நிற்கும்போது அவன் எப்படி அதை பார்த்தான் அப்படிங்கிறது. ஆம், உண்மையிலே இருக்கிற மாதிரி பார்க்கணுன்னா ஆண்டவர் என்ன சொல்கிறாரோ அப்படி பார்க்கணும். அதுக்கு பேர் தான் உண்மையாக பார்க்கறது. ஸோ ஆண்டவர் கூட இருக்கிறார், ஒரு பொழுதும் கலங்காதீர்கள். தேவன் என்றென்றும் உங்களோடு கூட இருப்பார். ஸோ மலைகள் மண் துகள்களால் ஆனது, உங்கள் காலடிபட்டு மாறாது காத்திருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, மீண்டும் சந்திப்போம். கர்த்தரின் காதலில் என்றும் உங்கள் அன்புடன் சிவகுமார். நன்றி. இந்த கர்த்தரின் காதல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களோடும் உறவுகளோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா எங்களுடைய அப்டேட்ஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக வந்து கிடைக்கும். உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் எங்களுக்கு சொல்லுங்கள். Thank you.